வாங்க உட்காருங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இங்க வந்து ரொம்ப நாளாச்சு.
ஆமாம் ஆமாம்,
என்ன விஷயமா?
அண்ணன் ட்ரைனிங்காக வந்திருக்காரு.
ஓ அப்படியா? அண்ணன் எங்க வேலை பார்க்கறாரு?
நான் ட்ராவல்ஸில் மேனேஜராக இருக்கேன்.
ஓஹோ,
அமௌண்ட்லாம் எப்படி?
ஒரு மணி நேரமா இல்ல ஒரு நாள் ஃபுல்லாவா?
ஒரு மணி நேரம்தான்.
ஒன் ஹவர் தானா? நீங்க பசிக்கெல்லாம் எவ்வளோ வாங்குவீங்க?
நாங்களும் மணிக்கணக்கில் தான் வாங்குகிறோம்.
நாங்களும் அப்படிதான். அட்வான்ஸு ஐயாயிரம், ஒரு மணிக்கு ஆயிரம்.
சரி இந்தாங்க.
அண்ணே லேட்டாச்சுண்ணே, கொடுங்கண்ணே. ஓ, உன் வீக்னஸை பிடிச்சிட்டேன். இனிமேல் பணத்தை இப்படி கறக்க வேண்டியதுதான்.
சீக்கிரம் அனுப்பி வச்சிடுறேன்.
சீக்கிரமாக முடிச்சுட்டு வாங்கண்ணே.
சம்பாரிச்ச காசெல்லாம் போதுடா.
போலாமா?
போலாமா?
வாங்க போவோம். வாங்க வாங்க. என்ன கூச்சமா இருக்கா? உள்ள வாங்க, உட்காருங்க. என்ன மேல பாருங்க.
இதெல்லாம் வேண்டாம்.
ஆ ஐயோ, இது ஆரம்பம் தான்.
இதுன்னு தெரிஞ்சா நான் வந்திருக்க மாட்டேன்.
இன்னும் சொல்லித்தரேன்.
இதெல்லாம் வேண்டாம்,
உட்காருங்க உட்காருங்க.
எனக்கு வேண்டாம் வேண்டாம், நான் போகிறேன்.
இருங்க இருங்க, சொல்லித்தரேன். அதுக்குள்ள போனா எப்படி?
வேண்டாம், கைவிடு.
கொஞ்சம் இருங்க. ஏன் இப்படி வந்துட்டு போறீங்க?
அப்பா தப்பிச்சேன்டா சாமி.
யார் ராணி? எத்தனை நாளாடா இந்த வேலை?
ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார்.
இது என்னடா பழக்கம்? எங்கேருந்துடா வர?
இல்லை சார்.
யார் நீ?
டேய் என்னை காப்பாத்துடா, காப்பாற்று.
சார் ஒரு நிமிஷம் சார். சார் பேசுங்க.
ஹலோ, சரிங்க சார், ஓகே சார். இப்போ நீ இந்த காக்கி சட்டைகிட்டேருந்து தப்பிச்சிட்ட. இன்னொரு முறை இந்த காக்கி சட்டைகிட்டேருந்து தப்பிக்க முடியாது.
போச்சுடா. என்னடா என்னை இப்படி கொண்டு வந்து மாட்டிட்ட?
போலீஸ் எப்படி வந்துன்னு தெரிலண்ணே. அப்படியே உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்கிறேன்.
ஒரு முழம் பூ கொடுங்க.
இருமா கட்டி தரேன்.
தோரா, உன்னை தான் பார்க்கலாம்னு நினச்சேன்.
என்னடா? என்ன விஷயமா பார்க்கணும்?
எங்கள் ஆஃபீஸுக்கு டிரைவர் தேவைப்படுது, வர்றியா?
வரேன். நீ மேனேஜர் ஆகிட்டியா?
அதுக்கு தாண்டா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் மேனேஜர் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வேறு பிரான்ச் போயிடுவார். இப்போ நான் தாண்டா மேனேஜர்.
நூறு பவுன் நகை, ஒரு கோடி ரொக்கம், அழகான பொண்ணு உங்கள் மேனேஜருங்க கிடைக்க போகுது.
கோயம்பேடில் ஏஎஸ்ஏ ட்ராவல்ஸ்னு கேட்டீங்கன்னா யார் வேணாலும் சொல்லுவாங்க.
ம், நாம தேடிக்கிட்டு இருக்க ஆளு இவர்தான்.
சரி, நான் வரேன்டா.
சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே, இகபர சுகமருள் பரம கருணை வடிவே, இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே.